நான் பீச்சில் வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு திரும்ப வந்துட்டு இருந்தேன். அப்போது எதிரில் வந்த ஒரு ஃபேமிலியில் அந்த இளவயது பெண்ணு மட்டும் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா என்னன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அப்படியே பகீரண்டாயிட்டு.
என்ன போ, அளவு தான் போ. நான் சும்மா சும்மாலாம் நடந்துக்கூடாது போ.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது sadik view, நான் சாதிக். எப்போதும் போல் இந்த சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பார்த்து பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் யாருக்காவது கோபம் வந்துச்சுன்னா சாரி கேட்டுக்கிறேன். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. நம்ம பாட்டுக்கும் பீச்சு, பஸ் ஸ்டாண்டு, church இது போன்ற வீடியோக்களை எடுத்துட்டுக்குள்ளே இப்படியான ஒரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை தான். ஆனால் சில விஷயங்களை வந்து நான் மக்களுக்கு தெரிவிச்சாகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இந்த வீடியோ போடுறேன், பாருங்கள். அதாவது திருவாங்கூர் சமஸ்தானம், கேரளாவில் உள்ள திருவாங்கூர் சமஸ்தானத்தில் முற்காலத்தில் வந்து தாழ்த்தப்பட்டோருக்குன்னு ஒரு தனியான சட்டங்கள் வச்சுருந்தாங்க. அந்த தாழ்த்தப்பட்டோரில் உள்ள பெண்கள் வந்து தன்னோட மார்பகத்தை மறைக்கக்கூடாது. மீறி மறைச்சாங்கன்னா அவங்க வந்து அந்த நிர்வாகத்துக்கு வரி செலுத்தணும். அப்படி ஒரு இது வச்சுருந்தாங்க. பிற்காலத்தில் அதை வந்து மாற்றிட்டாங்க. அது வேற கதை. இப்போ நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்துக்கு அந்த அந்த சமஸ்தானம் இருந்துச்சுன்னா அந்த சட்டத்தையே அப்படி புரட்டி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி பார்த்தேன். அதாவது யாராவது ஆடைகளை விலக்கியிருந்தால் அவங்களுக்கு வரி அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நிறையா பேரை நான் பார்க்குறேன், ஆடைங்கிற பேரில் ஒன்று போட்டுக்கிட்டு அரை நிர்வாணமாக நிறையா பேர் வராங்க. அவங்க வந்து தனியாகவோ இல்லை தன்னோட வீடியோ ஷூட்டுக்கோ டிக்டாக்கோ பண்ணுறதெல்லாம் வேறு. குடும்பத்தோட வெளியில் கோயிலுக்கு, பூங்காவுக்கு, பீச்சுக்குன்னு போக்கில் இது ஒரு ஆடைன்னு சொல்லிட்டு அவங்க போட்டு வராங்க. அதை வந்து புருஷனும் சரி, தகப்பனும் சரி, தாயும் சரி நாங்கள் வந்து அனுமதிக்கிறாங்க. இதை வந்து ஒரு ஆடை சுதந்திரம்னு சொல்லிக்கிறாங்க. பொதுவாக ஆடை அழகு என்பது வேற, கவர்ச்சி என்கிறது வந்து வேற, ஆபாசங்கிறது வேற. இந்த மூணையுமே அவங்க வந்து போட்டு ஒன்றா குழப்பி புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் ஆடை சுதந்திரங்கிறாங்க. ஒரு கோயிலாக இருக்கட்டும், ஒரு பொது இடமாக இருக்கட்டும், கண்ணியமாக ஆடை போட்டு போகிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம். பொதுவாக பெரும்பான்மையான ஆண்களை பாருங்கள், இது போல் முழுக்கை சட்டை போட்டு, காலரை ஃபுல்லாக பட்டன் போட்டு, ஷூ வரைக்கும் போட்டு டிப்டாப்பாக போகிறான். அந்த ஆணுக்கும் ஆடை சுதந்திரம் இருக்குது. அவன் நினச்சான்னா சட்டையை அவுத்து போட்டு போயிடலாம், பேண்ட் போட வேண்டியதில்லை, எப்படி வேணாலும் போகலாம். அதை வந்து அவன் செய்யலை. காரணம் நாகரிகம் அதில் இருக்குது. அவன் கற்றுக்கிட்டான் அந்த நாகரிகத்தை. ஆனால் நிறையா பெண்கள் வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நிறையா சப்போர்ட்டிங் கிடைக்குது. பெண்ணியம்னு சொல்லிட்டு நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் அந்த அதுக்கும் போகலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சமுதாயத்துக்குள்ளே இப்படி எப்படி வாழ்ந்தால் ரிசல்ட்டு நல்லா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி எப்படி நம்ம நடக்கிறது தான் பெஸ்ட்டு. பதிவு போடுறதுனால நான் ஆணாதிக்கவாதின்னு நினச்சிக்காதீங்க. நானும் 2 பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கேன், வளர்த்துருக்கேன். ரொம்ப சோசியலாக பழகுறேன். அவங்களோட இஷ்டத்தில் வாழ விடுறேன். அதுக்காக அவுத்து போட்டுக்கிட்டு தான் போவேன்னு சொன்னால் அரைஞ்சிருவேன். ஆனால் ஆணாதிக்கவாதி இல்லை. சரி நண்பர்களே, இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதுக்கு மேலே வர வீடியோ இப்படி இருக்காது. எப்போதும் போல் church வீடியோ போடுறேன். இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. இன்னும் தொடர்ந்து பாருங்கள். பாய்.